Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பெயிண்டிங் ப்ரஷஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் கம்மி பிராண்டடாக இருக்கிற ப்ரஷஸ் தான் வாங்கியிருக்கிறேன். நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு வேளை இது ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வேறு நல்ல பிராண்ட் வாங்கிப்பேன். இதே மாதிரி கேம்லினில் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அமேசான்லலாம் அது இருக்கும், நீங்கள் அதையும் வாங்கிக்கலாம். இது வந்து ப்ரஷஸில் இது ரவுண்ட் ப்ரஷ். இது வந்து அவுட்லைன் போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். மெலிசாக இருக்கும். இது வந்து ஃப்ளாட் ப்ரஷ். இதுவே நிறைய சைஸஸில் வந்து இருக்குது. நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் உங்களுக்கு. இது வந்து ரவுண்ட் ப்ரஷில் ரொம்ப ஃபஸ்ட்டு சைஸ் இதுதான், zero number zero size. Flat ப்ரஷில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு சை சைஸ் நான் கையில் வச்சுருக்கிறது. இது வந்து ப்ரஷஸில் இந்த பார்ட் வந்து ஹேண்டில்னு சொல்லுவோம். இந்த மெட்டல் பார்ட் வந்து ஃபரல்னு சொல்லுவோம். இந்த ப்ரஷ் இருக்கு இல்லையா, இது வந்து ப்ரிசில்ஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து மெட்டலில் இருக்கிறது வந்து ஃபரல், அது வந்து ப்ரிசில்ஸ். இது கீழே இருக்கிறது ஹேண்டில். இது வந்து நம்ம வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சைஸ் வந்து இதுதான் யூஸ் பண்ணுவோம், இந்த ஜீரோ நம்பர் சைஸ். இதுலேயே ட்ரிபிள் ஜீரோலாம் இருக்குது. அது வந்து ரொம்ப மெயினான ப்ரஷ் வந்து அது கேம்லினில் உங்களுக்கு அந்த மாதிரி சைஸஸ்லலாம் நல்லா தெளிவாக கிடைக்கும். நீங்கள் அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. மெயினாக இந்த ப்ரஷஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இதை வந்து ஃப்ராப் ஃபேப்ரிக்குன்னு வச்சுருக்கிற ப்ரஷஸை அதுக்காக தான் யூஸ் பண்ணணும். வேறு எதுக்காகவும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய ஆன்லைனில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்து கரெக்டாக பார்த்து வாங்கி வச்சுக்கலாம். ப்ரஷஸ் வந்து மெயினாக பிராண்டடாக இருக்கிறத வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு காட் காட்டுறதுக்காக நான் இப்போது யூஸ் பண்ணிகிட்ருக்கிறத நான் வந்து காமிச்சிட்ருக்கிறேன். இது வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு கேம்லினில் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு கேப் கொடுத்துருப்பாங்க. அந்த கேப் வந்து எதுக்காகடான்னா அந்த ப்ரிசல்ஸை வந்து நல்லா சேஃபாக வச்சுக்கிறதுக்காக அது வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஸ்க்ராட்ச் வந்து ஒட்டியிருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வாட்டரில் வந்து நீங்கள் வந்து இதை ப்ரஷ்ஷை வந்து இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி பண்ணி எடுங்க. இந்த மாதிரி தான் ப்ரஷ்ஷஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். சரிங்களா?
அப்போ தான் ரொம்ப நாளைக்கு இதுவாக இருக்கும். பெயிண்ட்ஸு கூட இதை இதில் வந்து யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாக நம்ம வந்து அந்த ஃபரல் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் ஃபுல்லாக மூழ்கி எடுக்காமல் பாதி வரைக்கும் லோட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தண்ணியில் மூழ்கிட்டு ஒன்று அந்த பவுல்லேவாவது, அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி கையில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த வெட்னஸ் வந்து ப்ரஷ்ஷில் இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்போது அந்த வெட்னஸ் அதிலே இருக்கும்போது நம்ம பெயிண்டில் வந்து அந்த மாதிரி சாஃப்டாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி நான் பண்ணேன் இல்லையா, தேய்ச்சி தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து அழைக்கக்கூடாது ப்ரஷஸை. ஒரு சின்ன பசங்க வந்து யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்போ தான் ப்ரஷ் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் அந்த மாதிரி வெட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து அந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. பின்னாடி சைடு தேய்க்காதீங்க. அது பின்னாடி சைடு தேய்ச்சிங்கன்னா பெயிண்ட்டாக இருந்தாலும் வாட்டராக இருந்தாலும் அந்த ஃபரல் உள்ள போயிடும். அது போனதுக்கப்புறமா அது வந்து ரொம்ப நாளைக்கு இந்த ப்ரஷ் வந்து நல்லா இருக்காது. சரிங்களா? இதை வந்து நம்ம சேஃபாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கு யூஸ் ஆகாமல் ரொம்ப வேஸ்ட் ஆகிடுச்சு தூ அப்படின்ட்டு கூட நீங்கள் தூக்கி போட வேணாம். அது கண்டிப்பாக வேறு எதுக்காவது கூட வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அந்த ஹேண்டிலாவது யூஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து தூக்கி போட வேணாம். பத்திரமா வந்து இதை வச்சுக்கோங்க. வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறமா இது வந்து நம்ம பெயிண்டில் யூஸ் பண்ணும்போது முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வாட்டரில் மூழ்த்தி எடுத்துகிட்டு தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி பவுல்லையாவது கையிலையாவது தேய்ச்சி எடுத்துகிட்டு தான் யூஸ் பண்ணணும். ஃபுல்லாக கிளாத்தில் போட்டு தொடச்சி எடுக்க வேணாம். கிளாத்தில் போட்டு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற வாட்டர் எல்லாமே போயிடும். அப்போ வந்து பெயிண்டில் நம்ம மூழ்த்தி இது பண்ணும்போது பெயிண்ட் பண்ணும்போது அது வந்து நல்லா இருக்காது, சாஃப்ட்னஸ் வந்து கொடுக்காது, கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நமக்கு வந்து தண்ணி தேவைப்படும். அதனால் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாட்டரில் அந்த மாதிரி மூழ்த்தி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சி நினச்சிங்கனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன். நீங்கள் லிங்க்கை யூஸ் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் காட்டுற இந்த ப்ரஷ் வந்து பெயிண்டர்ஸ்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ட்ரீஸ் போடுறதுக்கு, ஃப்ளவர்ஸில் அந்த டாட் டாட்டாக வைப்பாங்க இல்லையா, டாட் டாட்டாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு மோஸ்ட்லி இது வந்து தேவைப்படாது. இந்த பெயிண்ட் ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்கும் அந்த ரப்பர் போட்டு வச்சுருக்குறாங்கல்ல, அதே மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அதே இடத்துல வச்சுருங்க. அப்போ தான் சைஸ் நம்பர் உங்களுக்கு தெரியும். கீழே வந்து சைஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அப்போது நமக்கு சைஸ் நம்பர் தெரியும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து அந்த நான் பார்த்தம்போதே தெரியும் நம்ம போடுற இமேஜுக்கு வந்து இந்த ப்ரிசல்ஸ் இவ்வளோ இவ்வளோ சைஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும், இந்த பட்டையாக இருக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுலாம் உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம ஒவ்வொரு ப்ரெஷ்ஷஸும் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி தான் தண்ணியில் மூழ்கி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணணும், சரிங்களா? மறந்துடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த வெட்னஸ் வந்து வேணும். ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பெயிண்டில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வெட்னஸ் கிடைக்காது, அது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், சரியா? அதை கவனமாக யூஸ் பண்ணுங்கள். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும், painting class, fabric painting class join பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ் தான், சர்டிஃபிகேட்டும் இருக்கும். விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.